செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசை கண்டித்து தாம்பரம் சண்முகம் சாலையில் அமைச்சர் தாமோ அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu தலைமையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் SR Bharathi கண்டன உரையாற்றினார். இதில் தாம்பரம் மாநகர செயலாளர் SR ராஜா வரவேற்புரையாற்றினார். தா துரைசாமி, இ கருணாநிதி, வரலட்சுமி மதுசூதனன், தோ மூர்த்தி, விஸ்வநாதன், வசந்தகுமாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் க செல்வம், தலைமை தீர்மான குழு உறுப்பினர் மீ ஆ வைத்தியலிங்கம், மாவட்ட சேர்மன் படப்பை ஆ மனோகரன், தாம்பரம் துணை மேயர் கே காமராஜ் மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள் திருமுடிவாக்கம் மணி, ஒரத்தூர் ஓ கே சுந்தர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில்
ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில்
தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட தராத ஒன்றிய அரசை கண்டித்து.